பாலமுருகன், சிவகங்கை மாவட்டம் சம்பூர்ணா எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். இங்கே வந்தோம், நல்லா இருந்துச்சு, பசுமையாக இருக்குது. இங்கே ஒன்றும் பிரச்சனை எல்லாரும் விவசாயம் பண்ணி எல்லாரும் பசுமையாக கொண்டு வரணும்.
அம்மாபட்டினம்.
முகமது யூசுப்.
எடுத்துருக்கோம். இங்க எல்லாமே நர்சரி பிளான்ட் எல்லாமே இருக்குது. ஓரோடைய டேஸ்ட்டுக்கு அவங்கவுங்க எடுத்துக்கலாம். நல்லா இருக்குது, நல்லா இது பண்ணுறாங்க, அப்ரோச் நல்லா பண்ணுறாங்க.
பேர் ஞானசம்பந்தம், மேலமணக்காடு, சிரஞ்சீவி 1, சிரஞ்சீவி 2. பரவாயில்ல, நல்லா எல்லாம் நல்லா வந்து பார்த்து கண்ணெலாம் எடுத்து கொடுத்தாங்க, நல்லா அணுகுமுறை பண்ணாங்க, உரம் கொடுத்துருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எனது பெருமை, எனது விவசாயம்.
என்னுடைய சேவையிலே நீங்க பங்கெடுங்க. முடிஞ்சா என்னுடைய Pasumai Bhoomi அறக்கட்டளையின் வாயிலாக இன்னைக்கு நிறைய மரக்கன்றுகள், விதைப்பந்து, இதை மாதிரி நிறைய அறக்கட்டளை வழியாக நிறைய ஆடு மாடு கோழி பயிற்சி பட்டறைகள், தேனி வளர்க்கிறது, இதெல்லாம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களால் முடிஞ்சா நீங்க வந்து இந்த பசுமை பூமியினுடைய அறக்கட்டளையை தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவியை உங்க வாயிலாக நீங்க மற்ற விவசாயிகளுக்கு செய்யும்படி கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.